சில செய்திகளை கேள்விப்படுற நேரத்தில் ஒரு கோபமும் ஆதங்கமும் வர்றதை தவிர்க்க முடியாமல் இருக்கு இந்த நாட்களில். கடந்த ஆட்சி காலகட்டத்தில் பொதுமக்களோட வரிப்பணம், இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய ஆயிரம் லட்சங்களில் கிடையாது, மில்லியன் பில்லியன் கணக்கான வரிப்பணத்தை இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சியாளர்கள் எப்படியெல்லாம் மோசடி செய்திருக்கிறாங்க, வீண் விரயம் செய்திருக்கிறாங்கன்ற பல தகவல்கள் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு ஒவ்வொன்றா வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கு. அந்த மாதிரியான இன்னும் ஒரு மோசடி இல்லாட்டி பொதுமக்களுடைய வரிப்பணம் வீண் விரயம் செய்யப்பட்ட சம்பவம் பற்றின தகவல் பாராளுமன்றத்தில் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அதே நேரம் இலங்கையில் பொதுமக்கள் எதிர்பார்க்கிற ஒரு சிஸ்டம் சேஞ்சை நோக்கி இலங்கை பயணிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கான்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அதை பற்றின சில விஷயங்களையும் இந்த காணொலியில் விளக்கமாக தெளிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கையில் இருக்கிற அரச நிறுவனங்களினுடைய செயற்பாடுகள், சில அரச நிறுவனங்களினுடைய செயற்பாடுகள் அரச கட்டடங்களில் முன்னெடுக்கப்படுது. இன்னும் சில நிறுவனங்களுடைய செயற்பாடுகள் தனியார் நிறுவனங்களுடைய இல்லாட்டி தனியார் உரிமையாளர்களுக்கு சொந்தமான கட்டடங்களில் முன்னெடுக்கப்பட்டு வருது. நீண்ட காலமாக இந்த செயற்பாடு நடந்து வருது. இதுக்காக பொதுமக்களினுடைய வரிப்பணம் லட்சங்கள்ல ஆயிரங்கள்ல கிடையாது, மில்லியன் பில்லியன் கணக்கான வரிப்பணம் வீண் விரயம் செய்யப்படுது. இந்த மாதிரியான ஒரு தகவலை பாராளுமன்றத்தில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி முந்த நாள் உரையாற்ற நேரத்தில் சுட்டி காட்டியிருந்தார். ரெண்டு உதாரணங்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். வர்த்தக அமைச்சினுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்காக தனியார் நிறுவனத்துக்கு, தனியார் உரிமையாளருக்கு செலுத்தப்படுற மாத வாடகை 65 லட்சம் ரூபாய். தங்காபரண அதிகார சபையினுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்காக ஒரு கட்டடம் தனியார் பிரிவிட்டிருந்து வாடகைக்கு பெறப்பட்டிருக்கு. இதுக்காக செலுத்தப்படுற மாத வாடகை 50 லட்சம் ரூபாய். இந்த மாதிரி ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகும் கூட இது தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு. ஆனா இந்த ஆட்சி காலகட்டத்தில் தனியார் பிரிவுகள்கிட்ட இருந்து, தனியார் உரிமையாளர்கள்ட்ட இருந்து அரச நிறுவனங்களை நடத்துறதுக்காக கட்டடங்களை கடைசி வரைக்கும் வாடகைக்கு பெற போறதில்லை என்ற உறுதிமொழியை அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி பாராளுமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார். இப்ப தனியார் உரிமையாளர்களுக்கு சொந்தமான கட்டடங்கள்ல நடத்தப்படுற அரச நிறுவனங்களினுடைய செயற்பாடுகள் விரைவிலேயே அரச கட்டடங்களுக்கு மாற்றப்படும் என்ற வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. நடந்தா நல்லது, நடக்குமான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முதல்ல அக்டோபர் மாதத்திலேயும் இதே மாதிரியான பொதுமக்களுடைய வரிப்பணம் வீண் விரயம் செய்யப்பட்ட ஒரு சம்பவம் பற்றின தகவல் வெளிவந்திருந்தது. நல்லாட்சி என்று சொல்லப்படுற ரணில் மைத்ரி ஆட்சி காலகட்டத்தில் விவசாயத்துறை அமைச்சுக்கு ஒரு கட்டடத்தை ராஜகிரிய பகுதியில் வாடகைக்கு பெறதுக்கான செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அப்படி வாடகைக்கு பெற்றுக்கொண்ட அந்த கட்டடத்தை நடத்துறதுக்காக ஒவ்வொரு மாதமும் செலவு செய்யப்பட்டிருக்கிற தொகை 24 மில்லியன் ரூபாய். 24 மில்லியன் ரூபாய் ஒவ்வொரு மாதமும் செலவு செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி அந்த கட்டடத்தை பெற்றுக்கொள்றதுக்காக விவசாயத்துறை அமைச்சால் இல்லாட்டி அரசாங்கத்தால் அந்த தனியார் நிறுவனத்துக்கு, தனியார் உரிமையாளருக்கு ஒரு வைப்பு தொகையா செலுத்தப்பட்டிருக்கிற பணம் எவ்வளவு தெரியுமா? 660 மில்லியன் ரூபாய். 660 மில்லியன் ரூபாய் பொதுமக்களுடைய வரிப்பணம் இந்த கட்டடத்தை பெற்றுக்கொள்றதுக்காக தனியார் நிறுவனத்துக்கு, தனியார் உரிமையாளருக்கு ஒரு வைப்பு தொகையா செலுத்தப்பட்டிருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரியான அரசு நிறுவனங்களுக்கான கட்டடங்களை தனியார் பிரிவிட்டிருந்து பெற்றுக்கொள்றதா இருந்தா பின்பற்றப்பட வேண்டிய சில நடைமுறைகள், சில கட்டுப்பாடுகள் இருக்கு. முதலாவது கட்டுப்பாடு என்னன்னு சொன்னா, 3 வருஷங்களுக்கு மட்டும்தான் இதுக்கான லீஸ் உடன்படிக்கையை வந்து கைச்சாத்திட முடியும். ஆனா அதையும் மீறி 5 வருஷங்களுக்கான உடன்படிக்கையா இது கைச்சாத்திடப்பட்டிருக்கு. அதெல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சாலும் கூட இந்த மாதிரியான ஒரு உடன்படிக்கை கைச்சாத்திடப்படுறதா இருந்தா சட்டமாதிபர் திணைக்களத்தினுடைய அனுமதி என்றது கட்டாயம் பெறப்பட வேண்டியிருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. எந்த விதமான அனுமதியும் பெறப்படாம தான் தோன்றித்தனமான விதத்துல தான் இந்த லீஸ் உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருக்கு என்ற தகவல் கூட வெளிச்சத்துக்கு வந்திருந்தது. இதெல்லாத்தையும் தாண்டி ஒரு கோப் குழு நடத்தின ஒரு விசாரணையில வெளிச்சத்துக்கு வந்த தகவல் 2.1 பில்லியன், 2.1 பில்லியன் ரூபாய் இந்த செயற்பாட்டுக்காக அரசாங்கத்தால் செலவு செய்யப்பட்டிருக்கு என்ற தகவல் கூட கோப் குழு விசாரணையில தெரிய வந்திருந்தது. இந்த மாதிரி அரசாங்கத்தினுடைய கட்டடங்கள், அரச கட்டடங்களை தனியார் பிரிவுகள்கிட்ட நடத்தி போறதுக்காக, வாடகைக்கு பெற்றுக்கொள்றதுக்காக பெருந்தொகையான பொதுமக்களுடைய வரிப்பணம் வீண்விரயம் செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆட்சி காலகட்டத்தில் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை அமைச்சர் கொடுத்திருக்கிறார். கட்டாயம் எடுக்கப்பட வேண்டிய ஒரு நடவடிக்கை விரைவிலேயே நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி நம்புவோம், எதிர்பார்ப்போம். அதே நேரத்தில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சிஸ்டம் சேஞ்ச், அரசியல் கலாச்சார மாற்றத்தை நோக்கி நாங்கள் பயணிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறோமா என்ற கேள்வி வந்து பலருக்கும் இருக்க முடியும். ஒரு ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு, ஒரு மாற்றத்தை நோக்கி எதிர்பார்த்து தான் பொதுமக்கள் ஓட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஏதாவது செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கா, அந்த பற்றின செய்திகள் வெளிவந்திருக்கான்ற கேள்வி சில நேரங்களில் இருக்க முடியும். அரசாங்கம் எடுக்கிற நடவடிக்கைகள் என்ன, எப்படியான மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி சில நேரங்களில் பலருக்கும் தெரியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நடந்திருக்கிற ரெண்டு மாற்றங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, மகியங்கன பிரதேசத்துல வந்து ஒரு கட்டடம் திறக்கப்பட்டிருக்கு. கட்டட திறப்பு விழா பெரிய விஷயம் கிடையாது. ஒரு பிரதேச செயலகத்தினுடைய கட்டடம் திறக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன ஒரு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த, இல்லாட்டி வெளிநாடுகளில் இருக்கிற தமிழர்கள் பார்க்கக்கூடிய அளவுக்கு முக்கியமான விஷயம் இதுல என்ன இருக்குன்னு சொல்லி பலரும் நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மகியங்கன பிரதேசத்துல அண்மையில நிர்மாணிச்சு முடிக்கப்பட்ட பிரதேச செயலகத்துக்கான கட்டடம் சாதாரணமான விதத்துல திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அரசு அதிகாரிகள் போயிருக்கிறாங்க, கட்டடத்தை திறந்து வச்சிருக்கிறாங்க. அங்க தேசிய கீதம் இசைக்கப்பட்டிருக்கு, தேசிய கொடி ஏற்றப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு சாதாரண கடமைகளை அந்த அரசு அதிகாரிகள் முன்னெடுத்திருக்கிறாங்க. இதே மாதிரி மாத்தள பிரதேசத்துல 160 மில்லியன் ரூபாய் செலவுல வந்து ஹாக்கி ஸ்டேடியம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அதனுடைய திறப்பு விழாவும் சில நாட்களுக்கு முதல்ல நடத்தப்பட்டிருந்தது. அந்த திறப்பு விழா எப்படி நடத்தப்பட்டதுன்னு சொன்னா, ஒரு போட்டி, ஹாக்கி போட்டி நடத்தப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு பொதுமக்களினுடைய பாவனைக்குன்னு சொல்லி அது திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இது ரெண்டும் மேலோட்டமா பார்க்கிற நேரத்துல சாதாரணமான ஒரு விஷயம் மாதிரி இருந்தாலும் கூட, இதுக்கு முதல்ல நடந்த சம்பவங்களோட ஒப்பிடுற நேரத்துல இது கொஞ்சம் வித்தியாசமானது. இதுவும் ஒரு விதமான சிஸ்டம் சேஞ்ச். இது ஒரு அடிப்படையான விஷயம், ஒரு பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் வச்சுக்கொள்ள முடியும். அரசியல்வாதிகளினுடைய பங்கு பெற்றுதல் இல்லாம ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு, ஒரு கட்டடம் திறந்து வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா அது இலங்கையில் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு மாற்றம். அண்மையில கொண்டு வரப்பட்ட ஒரு மிக முக்கியமான விஷயம்தான் பாடசாலைகளுக்கு அரச அரசியல்வாதிகள் கூப்பிடப்படக்கூடாது என்ற கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருந்தது. இனி பொது நிகழ்வுகளுக்கும் இந்த மாதிரி கட்டடங்கள் நிர்மாணிக்கப்படுறதுன்றது பொதுமக்களினுடைய வரிப்பணத்துல செய்யப்படுற ஒரு செயற்பாடு. அதை எங்கேயோ இருக்கிற ஒரு அரசியல்வாதி இல்லாட்டி உங்களுடைய பிரதேசத்தை சேர்ந்த அரசியல்வாதியா கூட இருக்க முடியும். அவர்தான் வந்து ரிபனை வெட்டி திறக்கணும் என்று சொல்லி எந்த அவசியமும் கிடையாது. பொதுமக்கள் போய் திறக்க முடியும், இந்த மாதிரி அரசு அதிகாரிகள் திறக்க முடியும், எந்த விதமான நிகழ்வும் கொண்டாட்டமும் இல்லாம சாதாரணமா திறக்க முடியும். இதுவும் பொலிட்டிக்கல் சிஸ்டம் சேஞ்ச் என்றதனுடைய ஒரு அடிப்படையா ஆரம்பமா பார்க்க முடியும். இதையும் தாண்டி அரசாங்கம் எடுத்திருக்கிற இன்னும் ஒரு மிக முக்கியமான தீர்மானம், நடவடிக்கை தான் போலீஸ் திணைக்களத்தில் மறுசீரமைப்பு செய்யறதுன்றது. அண்மையில 5 சீனியர் டிஐஜி பிரதி போலீஸ் மா அதிபர்கள் உட்பட 54 உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு ஒரு இடமாற்றம் கொடுக்கப்பட்டிருந்தது. போலீஸ் ஊடக பேச்சாளர் பதவியில மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய பணிப்பாளர் பதவியில மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான சில மாற்றங்கள் சில நாட்களுக்கு முதல்ல நடந்தது. இப்ப அடுத்து போலீஸ் திணைக்களத்தில் ஏற்படுத்தப்பட இருக்கிற மிக முக்கியமான மாற்றம் 50 ஓஐசிக்கள் போலீஸ் நிலையங்களினுடைய பொறுப்பதிகாரிகளுக்கு இடமாற்றம் கொடுக்கப்பட இருக்கு. எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சிலருக்கு நியமனம் கொடுக்கப்பட்டதுக்கு பின்னால அரசியல் தலையீடு இருக்கின்றது. அதிலும் குறிப்பா கொழும்பு மாவட்டத்தை சேர்ந்த ஓஏசிக்களுக்கு இடமாற்றம் கொடுக்கப்பட இருக்கு என்ற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் பற்றியும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு மாகாணங்கள்லையும் சில போலீஸ் உயரதிகாரிகள், போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் பல வருஷங்களா தொடர்ச்சியா செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு இடமாற்றம் கொடுக்கிறதுக்கும் அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு. போலீஸ் ஆணைக்குழுவினுடைய அனுமதி எதிர்வரும் நாட்கள்ல பெறப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அதுவும் ஒரு வரவேற்கப்பட வேண்டிய மாற்றம். ஒட்டுமொத்தமா பார்க்கிற நேரத்துல இந்த மாதிரி மிக முக்கியமான மாற்றங்கள் எல்லாம் இலங்கையில கடந்த ஒரு சில நாட்கள்ல நடந்திருக்கு. அரச கட்டடங்கள் இனி தனியார் பிரிவில் நடத்தி போகப்படாது, பொதுமக்களினுடைய வரிப்பணம் வீண் விரயம் செய்யப்படாது என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. பாடசாலை நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகள் கூப்பிடப்படக்கூடாது என்ற தீர்மானம் ஆட்சி மாற்றம் நடந்து ஒரு சில நாட்களுக்குள்ளேயே எடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வுகள் பொதுமக்களோட வரிப்பணத்துல கட்டப்படுற நிர்மாணிக்கப்படுற கட்டடங்களினுடைய திறப்பு விழாக்களுக்கு அரசியல்வாதிகள் கூப்பிடப்படாம சாதாரணமா பொதுமக்கள் அரசு அதிகாரிகள் அதை திறந்து வைக்கிறதுன்றது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு மாற்றம். போலீஸ் திணைக்களம்ன்றது மிக முக்கியமானது. என்னதான் அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை எடுத்தாலும் கூட அதை நடைமுறைப்படுத்துறதுல பாதுகாப்பு துறைக்கு போலீஸ் பிரிவுக்கும் மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. அதில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற இந்த மறுசீரமைப்பு மாற்றம்ன்றதும் வரவேற்கப்பட வேண்டியது. இந்த மாதிரி அந்த சிஸ்டம் சேஞ்சுக்காக தான் மக்கள் ஓட் பண்ணியிருந்தாங்க. அதை நோக்கி இலங்கை நகர்ந்து கொண்டிருக்கு என்றதை உறுதிப்படுத்துற மாதிரியான ஒரு சில சம்பவங்கள் இப்ப நடந்திருக்கு. இது ஒட்டுமொத்தமான ஒரு மாற்றம் என்று சொல்லி பார்க்க முடியாது. இது ஒரு ஆரம்ப புள்ளி என்று சொல்லி பார்க்க முடியும். எதிர்வரும் நாட்கள்ல என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.